அனைவருக்கும் வணக்கம். என்னால் எழுதப்பட்ட போட்டி போடுவோம் பொறாமை வேண்டாம் அப்படின்ற ஒரு நூலில் வந்து இருபத்தி நாலு தலைப்புகளில் வந்து நான் எழுதியிருந்தேன். அதில் ஒரு தலைப்பு வந்து சந்ததிக்காக உழைக்கும் நபர்கள். இது ஏன் இந்த தலைப்பு கொடுத்தோன்னு சொன்னால், நிறைய ந நபர்களை நான் சந்தித்த பிறகு அந்த அனுபவத்திலேருந்து கிடைத்த செய்திகளை நான் திரட்டி அதில் பதிவிட்டிருந்தேன். இந்த விவசாயிகள்லாம் நான் சந்திப்பேன். செங்கல்பட்டு மாவட்டத்தில் நிறைய விவசாயிகளை போய் பார்ப்பேன், அவங்கள்ட்ட பேச்சு கொடுப்பேன். அப்போ அவங்க என்ன சொல்கிறதெல்லாம் பார்த்து இதில் பதிவிட்டிருக்கேன். ஒரு உதாரணமாக ஒரு பெரியவர்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன். அவர் சும்மா ஒரு சாதாரண ஒரு துண்டு தான் கட்டியிருந்தார். ஒரு பழைய சட்டை மேலே போட்டிருந்தார், ஒரு முண்டாசு கட்டியிருந்தார். இதுதான் அவருடைய காட்சி, நான் பார்த்த காட்சி. அவர் வந்து வயலில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். நான் போய் அவர்கிட்ட பேச்சு கொடுத்தேன். ஐயா, நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களா அல்லது இது வந்து? ஐயா, ஏன் தம்பி நான் கூலி வேலைக்கு போகிறேன், என்கிட்ட இத்தனை ஏக்கர் நிலம் இருக்குது, எவ்வளோ சொத்து இருக்குது எனக்கு அப்படின்னு பேசிகிட்டு இருந்தார். அதே நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் ஒரு கார் வந்து நின்றுது. அந்த கார்லேருந்து இறங்கி வந்த இளைஞர் வந்து ஒரு தூக்குவாளி எடுத்து வந்து, இந்தா அது ஆயா கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அவர் சார் கார் எடுத்துகிட்டு போயிட்டார். அது நீராகாரமாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த அளவுக்கு இந்த கார் ஓட்டி வந்த நபர் யாருன்னு சொன்னால் இவருடைய பேரன். இவர் வந்து உழைச்சிக்கிட்டே இருக்கார். அந்த உழைப்பின் பலனை அவர் வந்து அனுபவிக்கவே இல்லை. இன்னமும் அவர் அந்த வெயில்லையும் மழையிலையும் வந்து உழைச்சிக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் அவர் வந்து முழுமையாக அவருடைய வாழ்க்கையினுடைய அனுபவத்தை அவர் அனுபவிக்கவே இல்லை. ஒரு காரில் அவர் வந்து போகிறது பெரிய விஷயமா அவர் நினைக்கிறாரு. ஒரு ஏரோப்ளேனில் பிடிச்சி போனாரானா அதுவும் இல்லை. ஒரு கப்பலை போய் பார்த்தாருன்னா அதுவும் இல்லை. எதுவுமே இல்லாமல் அவர் உழைச்சிக்கிட்டே இருக்கார். இந்த உழைப்பெல்லாம் எங்கே போகுது, எது மாதிரியான வாழ்க்கை வாழ்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வந்தார்ல அந்த பேரப்பிள்ளை, அதை போல் பேர பிள்ளைகளும் அல்லது அவர் பெற்ற பிள்ளைகளும் தான் அந்த உழைப்பினுடைய அருமையை, ஒரு சொகுசான வாழ்க்கையை வந்து அவங்க வாழ்கிறாங்க. ஆனால் இவர் அப்படி வாழ்வதில்லை. அதுக்காக சந்ததிக்காக நீங்கள் உழைக்காதீங்கய்யா, உங்களுக்காக நீங்கள் உழைச்சி நல்ல அனுபவத்தோடு நீங்கள் வாழ்ந்துட்டு அப்புறம் போயிடுங்க அப்படிங்கிற கருத்து தான் வலியுறுத்தி அதை சொன்னேன். அந்த வகையில் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் விமான நிலையத்துக்கு போகிற வழியில் அந்த பிரதான சாலையில் கார் ஸ்டண்டு நடந்திருக்கு. கார் ஸ்டண்டு ஏன்னா இவர் உழைச்சி வாங்கின கார் இல்லைல்ல, அது முப்பாட்டம் பாட்டம் இப்படி வ வழி வழியாக தான் வந்திருக்கும் அந்த சொத்து. அதில் வாங்கியிருப்பார் அந்த பசங்க. நிச்சயமாக உழைத்து வாங்கின காரை வந்து இப்படிலாம் நம்ம பயன்படுத்துவோம், இப்படிலாம் அகந்தை கொள்வோம், இப்படிலாம் அழிவு பாதைக்கு செல்வோங்கிறதுலாம் யாரும் போக மாட்டாங்க. அந்த கார் ஸ்டண்டை பார்த்த போலீஸ் அவங்களுக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது எதை காட்டுகிறதுன்னா, இந்த இளைஞர்களை வந்து தான் உழைக்காத பணத்தில் வாங்குகின்ற சொகுசான வாழ்க்கை வாழ்கின்ற காரணத்தால் தான் இது மாதிரியான சமூக குற்ற செயல்களில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற பதிவை தான் நான் முன்பே பதிவு செய்த காரணத்தால் இன்றைய செய்தியை நினைத்து பார்க்கின்ற பொழுது நான் பதிவு செய்தது சரி என்று தோணுகிற காரணத்தால் உங்களுக்கு இந்த காணொலியை வழங்குகிறேன். நன்றி. நீங்களும் சிந்தித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.